இப்போ திமுக அமரன் படத்தை புகழ்ந்து பேசுது மெச்சுது, நாம் தமிழர் கட்சி அமரன் படத்தை புகழ்ந்து பேசுது மெச்சுது, காங்கிரஸ் அமரன் படத்தை வந்து புகழ்ந்து பேசுது மெச்சுது, அதை பரவணும்னு சொல்லுது, சரிங்களா? அதிமுக சொல்லுது, எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னா இதான் ஒரு பிராக்மேட்டிக் பாலிடிக்ஸ் சொல்றாரு. நடைமுறை சூழலுக்கு ஏற்ற அரசியல், சரிங்களா? இங்க நீதி நியாயத்துக்கெல்லாம் இடம் இல்லை. காஷ்மீர் என்ன நடக்குது அங்கே, காஷ்மீர் என்ன நடக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். ஏன்னா இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2008 வெளியில வந்து, சாரி 2009 வந்தது. அதற்கப்புறம் 2010 வந்து இரண்டாம் பதிப்பு, இது வந்து மூன்றாம் பதிப்பு 2019, அதாவது மோடி வந்து செகண்ட் டேர்ம் பிரைம் மினிஸ்டர் ஆகிற அந்த சூழல்ல வந்து வந்தது. அதாவது இந்த புல்வாமா அட்டாக்கை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாங்க, அந்த சூழல்ல வந்தது. சோ அப்போ இந்த புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம், அனைவரும் படிக்க வேண்டும். நேரடி கள ஆய்வு, இது மேம்போக்கா வேற ஒரு பகுதியில தமிழகத்தில் இருந்துகிட்டு அங்க நடக்கிறத வெறுமனே புத்தகங்களை படித்தும் செய்தித்தாள்கள் தொலைக்காட்சிகளில் வரும் செய்திகளை கேட்டும் வந்து அவர் வந்து பதிவு செய்யல. மார்க்ஸ் வந்து நேரடியாக காஷ்மீருக்கு சென்று அங்கே நடக்கும் மக்களை சந்தித்து, முக்கியமான தலைவர்களை நேர்காணல் எடுத்து, ஊடகவியலாளர்களை நேர்காணல் எடுத்து, காவல்துறையினரை நேர்காணல் எடுத்து, மக்களிடம் நேரடியாக பேசி, அதுபோல் புத்தகங்களை ஆய்வு செய்து நிறைய டீப்பா இன்டெப்தா விரிவா ரிசர்ச் பண்ணி இந்த புக் எழுதியிருக்கிறாரு. இந்த விஷயத்துல காஷ்மீர் என்ன நடக்குது அங்கே வந்து மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து அவர் சொல்றாரு பாருங்க. அதாவது முடியரசுகளுக்கு உட்பட்ட பிற பகுதிகள் இந்திய குடியரசில் இணைக்கப்பட்டதற்கும் காஷ்மீர் இணைக்கப்பட்டதற்கும் ஒரு முக்கிய வேறுபாடு உண்டு, சரிங்களா? அதாவது காஷ்மீர் எதன் அடிப்படையில் இந்தியாவோடு இணைக்கப்பட்டதுன்னா சில வாக்குறுதிகளின் அடிப்படையிலேயே இந்தியாவுடன் காஷ்மீர் இணைந்தது. என்ன வாக்குறுதி அப்படின்னா, காஷ்மீர் மக்கள் மத்தியில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி, பிளெபிசைட் ரெஃபரண்டம் நடத்தி, அதன் அடிப்படையில் காஷ்மீர் சுதந்திரமாக இருப்பதா அல்லது இந்தியாவுடன் இணைவதா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு வாக்குறுதி. அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி அந்த வாக்கெடுப்பினுடைய முடிவின் அடிப்படையில தான் காஷ்மீர் வந்து இந்தியாவுடன் இருக்கணுமா அல்லது அது ஒரு சுதந்திர நாடாக இருக்கணுமா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பது அந்த அடிப்படை வாக்குறுதிகளில் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அதுவரை காஷ்மீருக்கென சில சிறப்புரிமைகள் வழங்கப்படும் என்பது மற்றது. அதுவரைனா அந்த பொது வாக்கெடுப்பு நடத்தப்படுவது வரை காஷ்மீருக்கு வந்து சில சிறப்பு அந்தஸ்துகள் வழங்கப்படும். சிறப்பு அந்தஸ்துகள்னா அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், அந்த 370 ஆர்டிகல் 370ங்கிறது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை விதி, சரிங்களா? இது வந்து இப்ப இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு வழங்குச்சு ஆர்டிகல் 370 சார்ந்து. அது வந்து it's temporary one, அந்த பழக்கருப்பையா கூட சொல்லியிருப்பாரு. அது டெம்பரரி ஒன் கிடையாது, அதை மாற்ற முடியாத அளவுக்கு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான விதிகளில் ஒன்று 370 காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து, சரிங்களா? அந்த சிறப்பு அந்தஸ்துங்கிறது வந்து இப்ப இந்தியா வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றுது அப்படின்னா மற்ற எல்லா பகுதிகளுக்கும் அந்த சட்டம் பொருந்துமான காஷ்மீருக்கு வந்து அந்த சிறப்பு அந்தஸ்தினுடைய ஒரு பகுதி என்னன்னா, அது காஷ்மீரினுடைய பாராளுமன்றம் அதை ஏற்றுக்கொண்டால், அதாவது மக்கள் பிரதிநிதிகள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அங்கே அமல்படுத்தப்படும், சரிங்களா? அப்ப இது எல்லாத்தையுமே வந்து இந்தியா வந்து அதாவது இந்த 370ஐ அன்கான்ஸ்டிடியூஷனலா ரிவோக் பண்ணதன் மூலமா தகர்த்தெறிஞ்சது, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. அதுவரை காஷ்மீருக்கான சில சிறப்புரிமைகள் வழங்கப்படுவது என்பது மட்டும். எனினும் அப்படியான ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படாததோடு, அதாவது நான் முதல்ல சொன்ன காஷ்மீர் இந்தியாவோடு இருக்கணுமா அல்லது சுதந்திரமான நாடாக இருக்கணுமா என்பதற்காக வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அப்படி ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படவே இல்லை என்பதோடு இந்த சிறப்புரிமைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்ட நிலையில் அந்த மக்கள் போராட தொடங்கினார்கள், தெருவில் இறங்கி போராட தொடங்கினார்கள். எங்களுடைய நீங்க கொடுத்த வாக்குறுதியை மீறுறீங்க, நீங்கள் எங்களுக்கு துரோகம் செய்றீங்க, சரிங்களா? மக்களாட்சின்னு சொல்றீங்க, அப்போ மக்களுடைய குரல்கள் வந்து ஒடுக்கப்படுகின்றன. அந்த மக்களாட்சி வந்து அதாவது இந்த ஜனநாயகம் வந்து மற்ற பகுதிகளில் அமல்படுத்தப்படும் அளவுக்கு காஷ்மீரில் அமல்படுத்தப்படவில்லை, எங்களுடைய உரிமைகள் வந்து சர்வாதிகாரமாக கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்படுகிறது அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் தெருவில் இறங்கி போராட தொடங்கினார்கள். 1954 முதல் 1989 வரை அமைதி வழியில் நடந்த அந்த மக்கள் போராட்டம் 89க்கு பிறகு வந்து ஆயுத போராட்டமாக மாறியது. அதன் பின் எவ்வளவோ நடந்துவிட்டன, சரிங்களா? அப்போ அடிப்படையில வந்து மக்கள் தான் இறங்கி போராடுறாங்க. அப்ப அடிப்படையில மக்கள் இறங்கி போராடுவதற்கான முக்கிய காரணமே இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த மாதிரியான செயல் அப்படிங்கறத தெள்ள தெளிவாக சொல்றாரு. இன்று Kashmir மக்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சிறப்புரிமை நமது அரசியல் சட்டத்திலிருந்து முழுமையாகவே, அதாவது இந்த 370 அப்படிங்கிற சட்டப்பிரிவு முழுமையாகவே நீக்கப்பட்டு விட்டது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து ஆ மார்க்ஸ் வந்து பதிவு செய்யறாரு பாருங்க. எப்படி வந்து அரசியல் கட்சிகள் வந்து அந்தந்த சூழ்நிலைக்கேற்ற அரசியலை முன்னெடுக்கும், இந்த நியாயமான, அதாவது நீதியின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தின் பக்கம் இருக்கக்கூடிய அரசியலை முன்னெடுக்காது, மாறாக சூழ்நிலைக்கேற்ற அரசியலை முன்னெடுக்கும். அதுக்கு ஆ மார்க்ஸ் வந்து பிராக்மேட்டிக் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றாரு. பிராக்மேட்டிக் பாலிடிக்ஸ் அதாவது அவர் எதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா, அதாவது இதுகாரும் இந்த பிரச்சனையில் 370வது சட்டப்பிரிவுக்கு உரிய மரியாதை அளிக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்த ஆம் ஆத்மி கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, ஐக்கிய ஜனதாதளம், இன்னும் சில மாநில கட்சிகள் ஆகியவற்றோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்தும் சிலர் இதுகாருமான தங்கள் நிலையில் இருந்து வழுவி அரசின் இந்த நடவடிக்கையை ஆதரித்து வாக்களித்துள்ளனர். அப்பொழுது வரை நல்லா கேட்டுக்கிடுங்க, இப்போ திமுக அமரன் படத்தை புகழ்ந்து பேசுது மெச்சுது, நாம் தமிழர் கட்சி அமரன் படத்தை புகழ்ந்து பேசுது மெச்சுது, காங்கிரஸ் அமரன் படத்தை வந்து புகழ்ந்து பேசுது மெச்சுது, அதை பரவணும்னு சொல்லுது, சரிங்களா? அதிமுக சொல்லுது, எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னா இதை தான் ஒரு பிராக்மேட்டிக் பாலிடிக்ஸ் சொல்றாரு. நடைமுறை சூழலுக்கு ஏற்ற அரசியல், சரிங்களா? இங்க நீதி நியாயத்துக்குலாம் இடம் இல்லை. ஏன்னா 370 வந்து பாஜக அரசு வந்து சட்டவிரோதமாக ரத்து செய்த பொழுது அன்றைய தேதி வரை அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு அங்கம், அதை மாற்ற முடியாது, சரிங்களா? அதை மாற்றுவது சட்ட விரோதம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருந்த அரசியல் கட்சிகள் இதை மாற்றிய பிறகு எப்படி, அதாவது இந்த சட்ட சிறப்பந்தஸ்தை ரத்து செய்த பிறகு எப்படி தங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றுகின்றன? சூழ்நிலைக்கு ஏற்றார் போல் பெரும்பான்மை சமூக எதிர்பார்ப்புகள், ஜனரஞ்சக எதிர்பார்ப்புகளினுடைய அந்த ஃப்ளோல வந்து எப்படி தங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து கொண்டு செல்கின்றன, தங்களுடைய அரசியல் காய் நகர்த்தல்களை அந்த திசையை நோக்கி நகர்த்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாஜக அரசு வந்து இதுதான் மக்கள் நலன்கள், இதைத்தான் பெரும்பாலான மக்கள் விரும்புகிறார்கள், இதுதான் Kashmir மக்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும், இது வந்து தேசப்பற்றின் ஒரு பகுதி, இது வந்து நாட்டுப்பற்றின் ஒரு பகுதி, இப்படியான நேரேட்டிவ் வந்து பாஜக அரசு கட்டமைத்த பொழுது அப்படியே அந்த நேரேட்டிவ்க்கு ஏத்தார் போல் இந்த கட்சிகள் எல்லாம் தங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து மாற்றிக்கொண்டன, சரிங்களா? அதை வந்து எக்ஸாக்டா ஆ மார்க்ஸ் வந்து பதிவு செய்யறாரு. ஆ மார்க்ஸ் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, Kashmir இல் உள்ள படைகள் அகற்றப்படுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அல்லது குவிக்கப்பட்ட படைகளும் அவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறை சட்டங்களும் இருக்கும் வரை அங்கு இனி அமைதி தவழும் என அரசு உறுதியாக நம்புகிறதா? தங்களின் லட்சிய பூமியான இஸ்ரேலுக்கு ஒரு காசா, நல்லா கேட்டுக்கிடுங்க, தங்களுடைய லட்சிய பூமியான இஸ்ரேலுக்கு ஒரு காசா என்பது போல் இந்தியாவுக்கு ஒரு Kashmir பள்ளத்தாக்கு என காலத்தை ஓட்டி விடலாம் என மத்திய அரசு கருதுகிறதா? காசாவில் மக்கள் தொகை 20 லட்சத்துக்கும் குறைவு, ஆனால் Kashmir பள்ளத்தாக்கில் மட்டும் 70 லட்சம் காஷ்மீரிகள் உள்ளனரே, எவ்வளவு காலம் இப்படி ஒரு பெரும் மக்கள் கூட்டத்தை துப்பாக்கி முனையில் நிறுத்தி வைக்க முடியும்? சரிங்களா? இந்த விஷயத்தை வந்து அவர் பதிவு செய்யறாரு. அதுபோல ஆ மார்க்ஸ் வந்து சொல்றாரு, Kashmir விவகாரத்துல வந்து இந்திய அரசின் அடக்குமுறைகளையும் வாக்குறுதி மீறல்களையும் நாம் வெளிப்படையாக கண்டிப்பதும் அவற்றை எதிர்த்து நிற்பதும் வெளிப்படையாக அவற்றை கண்டித்து பேசுவதும் இன்றைய அரசியல் அவசியங்களாகின்றன, சரிங்களா? ஆனா இதை எந்த அரசியல் கட்சிகளும் செய்யாது, மாறா அதற்கு ஆதரவாக தான் நிற்கும். ஏன்னா அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டான்ஸ். ஆ மார்க்ஸ் பேசுறது வந்து சித்தாந்த பூர்வமான நிலைப்பாடு, அநீதிக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும் அப்படிங்கிற தன்னார்வலர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், சமூக நீதி போராளிகளினுடைய குரல். ஆனா அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக எடுக்கக்கூடிய ஸ்டான்ஸ், அது பொலிட்டிக்கல் ஸ்டான்ஸ். இவர் பேசுறது ஐடியாலஜிக்கல் ஸ்டான்ஸ். அப்போ சக குடிமக்களின் உரிமைகள் பறிபோவதை பார்த்துக் கொண்டு அமர்ந்திருக்கும் யாரும் தம் உரிமையை எப்படி காத்துக்கொள்ள இயலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. அதாவது மார்க்சிஸ்ட் கட்சி உறுப்பினர் சீதாராம் யெச்சூரி வந்து Kashmir க்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்போ Kashmir மக்களுடைய அந்த விஷயத்தை பத்தி பேசும்போது ஆசாதி, விடுதலை அப்படிங்கிற உணர்வு வந்து எந்த அளவிற்கு காஷ்மீர் மக்கள் மத்தியில் வேர் கொண்டுள்ளது என இப்போதுதான் புரிந்து கொண்டேன் என்கிறார் சீதாராம் யெச்சூரி அப்படின்னு. அங்க போனதுக்கு பிறகுதான் தெரியுது இந்த ஆசாதி, விடுதலை அப்படிங்கிற உணர்வு வந்து காஷ்மீர் மக்கள் மத்தியிலேயே எந்த அளவுக்கு ஆழமாக வேர் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தொடர்ந்து வந்து ஆமார்க் சொல்லும் போது அருந்ததி ராய், அதாவது அருந்ததி ராய்னா நான் இப்ப சொன்னோம்ல, அதாவது காஷ்மீர் சீற்றம் பொதிந்த பார்வை அப்படிங்கிற நூலாசிரியர், அந்த நூலையும் கண்டிப்பா படிங்க. அந்த மாதிரி இந்த புக் ஆசாதி அப்படின்னு. அப்ப அந்த அருந்ததி ராய் மீதும் பெரியவர் சையத் அலி ஷா கிலானி மீதும் இந்திய அரசு வழக்கு தொடர இருப்பதாக செய்தி வந்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து 2010ல அவர் சொல்றாரு. எதற்கு வந்து வழக்கு தொடுக்க போறாங்கன்னா, காஷ்மீர் என்றைக்குமே இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்ததில்லை என்கிற உண்மையை அவர்கள் சொன்னதற்காக இந்த அடக்குமுறை நடவடிக்கையை அரசு திட்டமிடுகிறது. இது பாஜக அரசு அல்ல, 2010ல காங்கிரஸ் அரசே அவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறது. எதற்காக என்றால் இந்த ரெண்டு பேர் வந்து ஒரு உண்மையை சொன்னாங்களா, அதாவது காஷ்மீர் என்றைக்குமே இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்ததில்லை என்கிற உண்மையை சொன்னதற்காக இந்த அடக்குமுறை நடவடிக்கையை அரசு திட்டமிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
A journalist, a TV journalist, stuck a mic in my face and very aggressively said, "Madam, is Kashmir an integral part of India or not? Is Kashmir an integral part of India or not?" About 5 times. So I said, look, Kashmir has never been an integral part of India. However aggressively and however often you want to ask me that, even the Indian government has accepted in the UN that it's not an integral part of India. So
Kashmir என்றைக்குமே இந்தியாவின் ஒரு அங்கமாக இருந்ததில்லை என்கிற உண்மையை இந்த நூலில் நீங்கள் காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுபோல அவர் வந்து தொடர்ந்து சொல்றாரு, நல்லா கேட்டுக்கிடுங்க, இது முக்கியமான பாயிண்ட். இஸ்லாமிய தீவிரவாத சாய்வு ஒன்றை தற்போதைய காஷ்மீர் இயக்கம் எடுத்துள்ளதாக அவதூறு பிரச்சாரம் ஒன்றையும் பிரவீன் சுவாமி முதலானவர்கள் கட்டவிழ்த்து விடுகின்றனர். எதற்காக இந்த இஸ்லாமிய தீவிரவாதம் அப்படிங்கிற நேரட்டிவை கட்டமைத்து விடுகிறார்கள் என்றால், இந்திய அரசின் அப்பட்டமான வாக்குறுதி மீறல்களையும் கொடும் ஒடுக்குமுறை செயல்பாடுகளையும் மூடி மறைப்பதற்கு இத்தகைய பிரச்சாரம் வந்து கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இத்தகைய பிரச்சாரம் அங்க வந்து இஸ்லாமிய தீவிரவாதம் தலை தூக்கிட்டு அதை ஒடுக்க போறோம் அப்படிங்கிற பிரச்சாரங்கள் வந்து கட்டவிழ்த்து விடப்படுவதன் மூலம் வெகு மக்களை வந்து இந்த நேரட்டிவ்ல விழ வைக்கிறது. விழ வைக்கிறதன் மூலமா அந்த மக்கள் மீதான தங்களுடைய வாக்குறுதி மீறல்களை மூடி மறைப்பது, ஒடுக்குமுறை செயல்பாடுகளை மூடி மறைப்பது அப்படின்னு சொல்றாரு. காஷ்மீர் மக்களினுடைய நியாயபூர்வமான சுதந்திர வேட்கையை இத்தகைய பிரச்சாரங்கள் மூலம் கொச்சைப்படுத்துவதுதான் இங்கே இதனுடைய நோக்கம். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே நூல்ல வந்து ஆ மார்க்ஸ் வந்து தன்னுடைய இன்னொரு உரையில வந்து சொல்றாரு, புனித ரமதான் மாதம், அதாவது ஆ மார்க்ஸ் வந்து காஷ்மீருக்கு போயிருக்கிறாரு. அப்ப காஷ்மீர்ல இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்தை வந்து பதிவு செய்யறாரு. புனித ரமதான் நாள் பேருரையின் போது ஈத்கா மைதானத்தில் சுமார் 5 லட்சம் காஷ்மீரிகள் ஒன்றிணைந்து ஒற்றை குரலில் ஆசாதி, அதாவது விடுதலை அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இது வந்து சோகால்டு பயங்கரவாதிகளோ தீவிரவாதிகளோ இல்ல, காஷ்மீர் மக்கள் வந்து தங்களுடைய ரமதான் தொழுகையின் போது ஈத்கா மைதானத்தில் வைத்து கிட்டத்தட்ட 5 லட்சம் காஷ்மீரி மக்கள் வந்து ஆசாதி, விடுதலை அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இன்னொரு பக்கம் அமர்நாத் பிரச்சனையை ஒட்டி மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துவதில் இந்துத்துவ சக்திகள் வேறு போதை காட்டிலும் வெற்றி பெற்றிருந்தன அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு விரிவான நூல், சரிங்களா? இந்த நூலை வந்து நீங்க நிச்சயமா வாசிக்கணும். காஷ்மீர் என்ன நடக்குது அங்கே, இதனுடைய அந்த உள்ளடக்கத்தை மட்டும் வாசிச்சிடுறேன். அதாவது காஷ்மீர் சொர்க்கம் நரகமான கதை, அமர்நாத் உருகும் பனிலிங்கமும் இறுகிய அரசியலும், இந்திய அரசு அவிழ்த்துவிடும் 3 மூடு திரைகள், யாசின் மாலிக் இந்திய அறிவுஜீவிகள் என்ன செய்ய போகிறார்கள், காஷ்மீரிகளுக்கு இந்திய அரசு அளித்த வாக்குறுதி, டெல்லி ஒப்பந்தம் இந்திய அரசின் துரோக வரலாற்றின் அடுத்த அத்தியாயம், ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய இந்திய அரசு, தீவிரவாதத்தின் தொடக்கம், ஆயுத படைகளுக்கு வரம்பற்ற அதிகாரம், யார் வெளிநாட்டார், ராணுவத்தின் கைக்கூலிகளான ஓடுகாலிகள், இந்திய உச்சநீதிமன்றமும் ஒரு காஷ்மீரி விதவையும். ஏன்னா ஒரு கேஸ் ஒண்ணு போட்டாங்க, அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அரசாங்கத்திற்கு ஆதரவா இந்த விதவை பெண்ணுக்கு எதிராக வந்து தீர்ப்பு வழங்குச்சு. அந்த விஷயத்தை தான் இந்திய உச்சநீதிமன்றமும் ஒரு காஷ்மீரி விதவையும், குவிக்கப்பட்ட படைகளும் குறுக்கப்பட்ட சிவில் வேலியும், ஆயுதம் ஏந்திய கைகளும் மனித உரிமை மீறல்களும், அது மாதிரி நதிமார்க் படுகொலை, அனந்தநாக் மக்களுடன் ஒரு சந்திப்பு, எத்தனை பிரிவுகள் எத்தனை தீர்வுகள், அர்த்தமற்ற அமைதி பேச்சுவார்த்தைகள், 2008 தேர்தல் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள், பின்னிணைப்புகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதுல முதலாம் பின்னிணைப்பு என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரின் இன்றைய நிலை குறித்து எங்களது கரிசனம் உள்ள குடிமக்கள் குழுவின் தொடக்க நிலை அறிக்கை. பின்னிணைப்பு 2, நேருவின் துரோகம், ஜவஹர்லால் நேருவின் துரோகம். பின்னிணைப்பு 3, ஒரு தீர்ப்பும் இரு விமர்சனங்களும், மசூதா பர்வீன் வர்சஸ் இந்திய அரசு வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, தீர்வை நோக்கிய உடனடி நடவடிக்கைகள். 2010 நான்காம் கட்ட போராட்டம், காஷ்மீர் கல்லெறியும் இளைஞர்களும் ராணுவ அணிவகுப்பு நடத்தும் இந்திய அரசும், காஷ்மீர் ஆசாதியின் பல்வேறு வண்ணங்கள் வடிவங்கள். 2016 புர்ஹான் வானிக்கு பின் காஷ்மீர் என்ன செய்ய போகிறது இந்திய அரசு, காஷ்மீரில் அமைதி திரும்புமா? அதற்கப்புறம் 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மோதல் எங்கு கொண்டு விடும், காஷ்மீர் பண்டிட்டுகளின் வெளியேற்றம் பற்றி ஒரு குறிப்பு. அதுக்கப்புறம் பிப்ளியோகிராபி கொடுத்திருக்காரு. காஷ்மீர் என்ன நடக்குது அங்கே, இந்த நூலை வந்து நிச்சயமா படிங்க. இது வந்து காஷ்மீரின் பாதி விதவைகள், காஷ்மீரின் பாதி விதவைகள். ஆக்சுவலா அந்த பாதி விதவைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை இழந்தால் வந்து விதவையாகிறாள், சரிங்களா? அப்ப பாதி விதவைகள்னா தன்னுடைய கணவன் வந்து இறந்து விட்டாரா அல்லது உயிரோடு இருக்கிறாரா அப்படிங்கிறது தெரியாத நிலையிலேயே இருப்பவர்கள், சரிங்களா? சோ இந்த நூல் வந்து இந்த நூலினுடைய ஆரம்பத்துல வந்து பாதி விதவைகளுக்கு வந்து அவர் டெபினிஷன் தராரு. நல்லா கேட்டுக்கிடுங்க. காஷ்மீரில் பாதுகாப்பு படையினரால், அதாவது இந்திய பாதுகாப்பு படையினர் என்ற போர்வையில் நமது ராணுவத்தினர், இந்திய ராணுவத்தினர் காணாமலாக்கும் கணவன்களின் மனைவியரை தான் இப்படி பாதி விதவைகள் என அழைக்கிறார்கள். இங்கிலீஷ்ல வந்து ஹாஃப் விடோஸ் என்று அழைக்கிறார்கள். ஆய்வாளர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் ஆகியோர், சரிங்களா? இன்றைய நாட்களில் பாமர மக்களும் இந்த சொற்றொடரை பிரயோகிக்க தொடங்கிவிட்டார்கள், சரிங்களா? அப்ப பாதி விதவைகள் அப்படிங்கிறதுக்கான டெபினிஷன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நிலப்பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கும் இந்திய ராணுவத்தினரால் காணாமலாக்கும், அதாவது விசாரணை என்கிற பெயரில் அழைத்து செல்லப்பட்டு மறுபடியும் வந்து அவர் வந்து வீடு திரும்பாத நிலையில் அவர் வந்து காணாமலாக்கப்படும் அந்த சூழலில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவிமாரைத்தான் பாதி விதவைகள், ஹாஃப் விடோஸ் அப்படின்னு சொல்லிட்டு மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கணவன் இறந்து போய்விட்டான் என்றால் அந்த பெண்ணை விதவை என அழைத்து விடுவார்கள். ஆனால் மனைவி மக்களின் கண்ணெதிரேயே ஆண்களை தூக்கிச் செல்கிறார்கள். காரணம் கேட்டால் சிறு விசாரணை என்கிறார்கள். அந்த ஆண்கள் திரும்பி வருவதே இல்லை. இந்த ஆண்களில் பலரை எதிர்த்தாக்குதலில் இறந்து போய்விட்டார்கள் என்கிறார்கள். அந்த ஆண்களின் பிணமோ இறந்த பின் நடத்தும் மருத்துவ அறிக்கையோ, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோ கூட கிடைப்பதில்லை, சரிங்களா? அப்ப மொத்தமா இந்த ஆண்கள் வந்து ஒட்டுமொத்தமா வந்து காணாமலாக்கப்படுகிறார்கள், சரிங்களா? சோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் இது வந்து ஒரு சின்னதா அந்த தலைப்பு, அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு காஷ்மீரின் பாதி விதவைகள் அப்படிங்கிறதுனால அந்த பாதி விதவைகள் அப்படிங்கிறதுக்கான டெபினிஷனை சொல்றேன். ஏன்னா இப்போ ஹர்ஷ் மந்தர் வந்து ஒரு கட்டுரை, அதாவது இந்த புத்தகத்துல வந்து மனித உரிமை செயல்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் ஹர்ஷ் மந்தர் வந்து ஒரு கட்டுரையில இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, டெல்லியில் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்ட போது, அதாவது அந்த நிர்பயா அப்படிங்கிற பெண் கற்பழிக்கப்பட்ட போது இந்தியா முழுவதும் 15 நாட்கள் மெழுகுவர்த்தியை கொளுத்தினார்கள். ஆனால் நல்லா கேட்டுக்கிடுங்க, ஒட்டுமொத்த கிராமமும் காஷ்மீரில் கற்பழிக்கப்பட்ட போது எதுவும் இல்லை நமக்கு, எங்கே நமக்கு நியாயம் கிடைத்தது அப்படின்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த கிராமமும் காஷ்மீரில் கற்பழிக்கப்பட்டது, யாரால் கற்பழிக்கப்பட்டது, சரிங்களா? அதுதான் வந்து இங்க கேள்வி, சரிங்களா? அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் வாழும் மக்கள் வந்து இயல்பாகவே தங்களுடைய அடிப்படை உரிமைகள், அதாவது ஏன்னா செல்வ செழிப்பா ரொம்ப லக்ஸுரிஸ் அப்படிலாம் இல்ல, அடிப்படை உரிமைகள், basic necessities, needs and necessities, யூட்டிலிட்டிஸை கேட்டு ஆப்வியஸா வந்து போராடுவதுங்கிறது வந்து இயல்பு தான். இதனுடைய அந்த உள்ளடக்கத்தையும் வாசிச்சிடுறேன். அடுப்பூதும் பெண் ஐநா வரை, கொன்றவனே குற்றம் என்ன, என்னை கொலை செய்ய முடியாது, ஹாலிதா அக்தரின் கதி, புல்வாமாவின் புதிர், அந்த பிணங்கள் யாருக்கு சொந்தம், ஆசிமாவின் கடிதம், காஷ்மீர் மக்கள் ஏன் படிக்க முடியவில்லை, திகார் சிறையிலிருந்து, உச்சநீதிமன்றமும் காஷ்மீரின் பாதி விதவைகளும், காஷ்மீர் கற்பழிப்பு கொலை, காஷ்மீர் கற்பழிப்புகளுக்கு எப்போது நீதி, காஷ்மீரில் காணாமல் போனவர்களின் தினம், காஷ்மீரில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சதுரங்கம், காஷ்மீரில் ராணுவ ஆட்சியை அகற்றுங்கள், காஷ்மீர் அனாதைகளின் பூமி, காஷ்மீர் பண்டிட்டுகள். சரிங்களா, இதுவும் வந்து ஒரு முக்கியமான புத்தகம். அதுபோல காஷ்மீர் சீற்றம் பொதிந்த பார்வை பற்றி அருந்ததி ராய் எழுதிய புத்தகத்தையும் படித்து அது சம்பந்தமான ஒரு விரிவான அறிமுகத்தை கொடுத்திருக்கிறேன், நிச்சயமாக பாருங்கள். அதுபோல் அதாவது இது வந்து 2009ஆம் ஆண்டு வந்து ஷோபியன் அப்படிங்கிற காஷ்மீரினுடைய நகரத்துல வந்து இரண்டு பெண்கள் வந்து வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கு நீதி கேட்டு நடந்த போராட்டத்துல வந்து ஒட்டுமொத்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸும், அதாவது நீதித்துறை, காவல்துறை, ஊடகத்துறை, வெளியுறவுத்துறை, அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை, இவர்கள் அனைவருமே இணைந்து எப்படி அந்த மக்களுக்கு வந்து அநீதி இழைத்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த நூலினுடைய உள்ளடக்கம். நிச்சயமாக இந்த நூலை வந்து படிங்கள். சரிங்களா? அப்ப இங்க இந்த அமரன் திரைப்படத்தினுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, தேசப்பற்று அப்படிங்கிற ரீதியில படம் எடுக்கிறதுல வந்து யாரும் வந்து மாற்று கருத்து தெரிவிக்கல. ஆனா தேசப்பற்று அப்படிங்கிற பீடிகையில ராணுவ வீரரின் தியாகம் அப்படிங்கிற ஒரு நியாயத்துல ஒட்டுமொத்த உண்மைகளும் வந்து மறக்கடிக்கப்படுகின்றன, புறக்கணிக்கப்படுகின்றன, அதாவது மூடி மறைக்கப்படுகிறது அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இது ஒரு இஸ்லாமிய வெறுப்பை, இஸ்லாமோபோபியாவை ப்ராபகேட் பண்ணக்கூடிய படங்களின் பட்டியலில் வரக்கூடிய படம் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த பள்ளத்தாக்குல உள்ள ஒடுக்கப்படும் மக்களை, அதாவது ஒடுக்கப்படும் கடும் அல்லல்களுக்கும் கடும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய மக்களையே பயங்கரவாதிகள் போல் சித்தரிப்பது இருக்குல்ல, அதுதான் மிக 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 கொடூரமானது. சோ இதே ஒரு விஷயம் தமிழக மக்களுக்கு நடந்தால் தமிழக மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள்?